அது அதுக்கு அதுக்கு இப்ப தம்பி, இப்ப என் தம்பி இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல. அவர் ஆரம்பிச்சு அவர் கருத்தியல் கோட்பாட்டை முன் வச்சு பயணிக்கும் போது தான் ஒத்த கருத்து இருக்கா இல்லையான்னா இப்போ ஆய்வு செய்யணும். இன்னும் வந்து 18 மாதங்கள் இருக்கு. 18 மாதங்கள் இருக்கு. குறைஞ்சது ஒரு 12 மாதத்தை விட்டுருங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
தற்போதைய அரசியல் சூழ்நிலையில வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் குற்றவியல் சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இவர் மேல அவர் குற்றம் சார்ந்தது, அவர் மேல இவர் குற்றம் சார்ந்தது, நிறைய ஆதாரங்களை அடுக்கி வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆனா அது மட்டும் இல்லைண்ணா, பாஜக தான் வந்து தலித்துகளை மத்த இவங்களை வந்து காப்பாற்ற போறதாகவும் வரக்கூடிய காலங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க தான் உங்க முன்னாடி நிக்க போறோம் அப்படின்னு ஒரு பாஜக தலைவர் சொல்றாரு.
ரசிச்சு சிரிச்சுட்டு போங்க தம்பி. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்ல. சின்ன சின்ன அது நகைச்சுவை காட்சிகளை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போங்க.
பாஜக
ஒரு பொது தொகுதியில் அது ஆதி தமிழ் குடிகளுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துருக்குன்னு பாருங்க. நாட்டின் முதல் குடிமகன் president of India Ramnath Kovind கோயிலுக்குள்ளே போய் வழிபட முடியல. ஒரு மரத்து நிழல்ல உட்காந்து குடும்பத்தோட யாகம் வச்சு சாமி கும்பிட்டு போனார். நாட்டின் முதல் குடிமகன். இன்னைக்கு இருக்கிற பழங்குடி மகள் திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியல, கட்டையை கட்டி வெளியில் நிறுத்திட்ட. நீங்க ஐயா மோடியும் அதானி அத்வானியும் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு நாற்காலி ரெண்டு பேரும். அந்த அம்மா ஓரத்துல கை கட்டி நிற்குது. இதை விட கேவலம் ஏதாவது உலகத்துல உண்டா? ஆனாலும் வெளியில வந்து பாரத மாதாக்கு ஜே. மாதாவை நிக்க வச்சுட்டு கை கட்டி நீங்க ரெண்டு பேரும் நாற்காலி போட்டு உட்காரீங்க. பெண்ணியத்தை எவ்வளவு மதிக்கிறீங்க, பெண்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறீங்க, அதுவும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு பக்கத்துல ஒரு நாற்காலியை போட்டு உட்காருங்கன்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இந்த நிலைமைன்னா நானும் நீங்களும் ஏமாத்துறேன் தம்பி. பேசுவாங்க, காதுல தேன் ஊற்றி பயன் இருக்கா தம்பி? வாயில ஊத்துனா சப்பி சாப்பிடலாம், காதுல ஊத்துனா என்ன தம்பி இருக்குது? காதுலே ஊத்துவாங்க.
சார், ஒரு பொது தொகுதியில வந்து திருமாவளவன் அவர்கள் நிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க.
நிக்கலையில எங்க அண்ணன்
இது சார்ந்த விஷயத்த நம்ம வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது. மக்களுடைய மனநிலை சார்ந்த
மனநிலை எங்க அண்ணன்ட்ட கேட்கறதுங்கிறத அவர் சார்ந்த இருங்க, அவர் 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 சார்ந்து இருக்கிற தம்பி நான் கேட்கிறேன், பதில் சொல்ல விட்டுருங்க, குறுக்கு கேள்வியே கேட்டுக்கூடாது. அவர் சார்ந்து இருக்கிற, அவர் ஆதரிச்சு நிற்கிற திமுகவை கேட்கிறேன். எங்க அண்ணன் ஆராசா முதல்ல எந்த தொகுதியில நின்னாருன்னு நினைக்கிறீங்க? பெரம்பலூர்ல. அது அப்ப தனி தொகுதி. யார் வாக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் பறையரா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். தனி தொகுதியா இருக்கும்போது வெறும் பறையர் மட்டும் போட்டு எங்க அண்ணன் ஜெயிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல. இப்ப அங்க வேலை செஞ்சிருக்காருல்ல எங்க அண்ணன், இப்ப பொது தொகுதியா மாறிடுச்சு. நீ உண்மையிலேயே தமிழ் இன தலைவனா இருந்தா எங்க அண்ணனை தாழ்த்தப்பட்டவனெல்லாம் தமிழை நான் பாக்குறதா இருந்தா என்ன சொல்லிருந்தா, நீ நில்லு ராஜான்னு சொல்லியிருந்தா பறையர் மட்டும் இல்லை எல்லாரும் போட்டிருப்பான். போட்டு தானே போன தடவை ஜெயிச்சாரு. நீங்க நீலகிரிக்கு எடுத்துட்டு போறீங்களே, அப்ப உங்களுக்குள்ள சாதியை என்ன? அவர் தாழ்த்தப்பட்டவனாவே நீ பார்த்துட்டு இருந்திருக்க, நாங்க அவரை தமிழனா ஆதி தமிழனா நாங்க பார்க்குறோம். இப்ப ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல. இதே தானே எங்க ஐயா இளையராஜாக்கு BJP செஞ்சிச்சு. நீ ராஜ்யசபா கொடுத்த, அங்க ஒரு விளையாட்டு வீரங்கள் கொடுத்தா, அங்க ஒரு பிற்படுத்த ஒடுக்கப்பட்டவர் கொடுத்தா, இங்க தலித்து கொடுத்தவங்கிற. எங்க ஐயாவுக்கு நீ தகுதி பார்த்து கொடுக்கல. அவன் ஈடு இணையற்ற இசை மேதை, 21ஆம் நூற்றாண்டில் ஆகச் சிறந்த இசை மேதை. அவர் தகுதி பார்த்து நீ கொடுக்கலையே, நீ தலித்துன்னு தான் கொடுத்தங்கும் போது கோபுரமா வராது. இதுதான் BJP தாழ்த்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறது.